Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அர்பானியன்ட்டு ஒரு சொகுசான லக்ஸரி வண்டி. இந்த வண்டியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. லக்ஸரி வண்டி. என்னோடய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம். அதாவது பஸ் மாதிரி இருக்குங்க, ஆனால் பன்னெண்டு சீட்டு தான். உள்ளே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சீட்டு தான், ஆனால் அவ்வளோ ஒரு லக்ஸரி. இது என்னுடைய நண்பர் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஆயுத பூஜைக்கு. K S travels, K S agency, K S traders, K S apartment. அவரோட அடுத்த படை இந்த அடுத்த படைப்பு சாரி. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் லக்ஸரியான டெம்போ ட்ராவலர் வாங்கியிருந்தார். இப்போ வந்து அர்பேனியா. அதாவது அவர் ஒரு கடின உழைப்பாளி. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். சாதாரண ஒரு மகேந்திரா வேன் வாங்கினார். படிப்படியாக முன்னேறி முன்னேறி இந்த அளவுக்கு வந்துருக்குன்னா கடின twenty four into seven into கடுமையான உழைப்பாளி. சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் இன்றைக்கி இந்த அளவுக்கு அடைஞ்சிக்கிறேன்னா அந்த அளவுக்கு ஹார்டு ஒர்க்கர். அவர் வாங்கிய வண்டி தான் இதுங்க. அதாவது வண்டியே பத்திரத்தில் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. இது என்னுடைய இருபது வருஷம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அது சில பேர்த்துக்கு தெரியாது. நம்ம வந்து என்னோடய ஃப்ரெண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுக்க செயல்பாடு நல்ல நல்ல ஃப்ரெண்டுக்கு தான் நான் வச்சுருப்பேன். ஒழுக்கமில்லாத ஃப்ரெண்டுகளை யாருமே வச்சுக்கிறது இல்லை. அதுதான் நான். பாருங்கள், இந்த அர்பானியா வண்டி பற்றி நீங்களே பாருங்கள். சீட் அப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு லக்ஸரியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அதனோட கிளாஸுக்கு தான் மதிப்பு. வெளியிலேருந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு லக்ஸரியான வண்டி தான் அர்பானியா. அர்பானியா வண்டியில் நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பாருங்க, டோர் பாருங்க எப்படி இருக்குங்க பாருங்க, கிளாஸ் பாருங்க. வெளியிலேருந்தே பா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான். அந்த அளவுக்கு ஒரு லக்ஸரியான வண்டி தான். என்னுடைய நம் நண்பர் கௌரி சங்கர் அவர்கள் வாங்கி இப்போ படைச்சிருக்கிறாரு. ஓகே, இது ஒரு ட்ராவல் சம்மந்தமான வீடியோ. பிடிச்சிருந்தவங்க பார்க்கலாங்க, பிடிக்காதவங்க தாராளமாக வேறு வேலை இருந்துச்சுன்னா தாராளமாக போய் குடும்ப கதை போய் பாருங்கள். ஓகே, வணக்கம்.